இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கிரட்டு கீரைங்க. இது பார்த்தீங்கன்னா தானாக வளரக்கூடிய கீரைங்க. இதோடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர், பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து நான் 20 லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருக்கேங்க. எல்லா கீரைகளும் போல் நம்ம வச்சுக்கலாம். வெண்டைக்காய் செடியோடு சேர்த்து வச்சுருக்கேன். இதுக்கு பராமரிப்பு எதுவும் கிடையாதுங்க. உரம்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுக்குற உரம்தான் கொடுக்குறேங்க. இந்த காய்கறி தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, வாழைப்பழ கரைசல், அந்த மாதிரி நம்ம எல்லா செடிகளுக்கும் கொடுக்குற உரம்தான் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா சிறுநீரை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இது வந்து கழிவுகளை வந்து வெளியேற்றும். அது தவிர சிறுநீர் பாதையில் நோய் தொற்றுங்களை வந்து சரி செய்யும். சிறுநீரில் இருக்கிற கற்களை வந்து தடுக்க உதவுதுங்க. கல்லீரலை வந்து நல்லபடியாக வச்சுக்கும். இது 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 பார்த்திங்கன்னா எடையை குறைக்கிறவங்களுக்கு இது சிறந்ததுங்க. எடையை குறைக்கோங்க. செரிமான பிரச்சனைக்கு இது தீர்வுங்கங்க. குடல் உள்ள நோய்களை வந்து சரி செய்யும். சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து சரி செய்யும். அது தவிர ரத்த சோகை வராமல் பாதுகாக்குதுங்க இது. அது தவிர இதயத்தையும் பாதுகாக்குது. ரத்த அழுத்தத்தை வந்து சீராக்கும். இது இந்த மாதிரி நிறைய நன்மை இருக்குங்க. சளி, இருமல் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது சரி செய்யும். சுவாச பிரச்சனைக்கு தீர்வுங்க. நுரையீரலை வந்து நல்லபடியாக வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி இந்த கீரையில் இவ்வளோ நன்மை இருக்குங்க. இதை வந்து நம்ம வந்து கூட்டாவோ பொரியலாவோ இல்லை குழம்பாவோ கலவைக்கீரையாக செஞ்சு சாப்பிட்டோன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வளர்த்து ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. இதை பார்த்து ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.